அன்பான பெற்றோர்களுக்கு வணக்கம். பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைய பார்த்த உடனே உங்கள் மனசில் வரக்கூடிய முதல் கனவு என்னவா இருக்கும்? என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைப்பீங்க, அப்படி தானே? இது எல்லாம் பெற்றோரின் கனவும் ஆசையும் தான். ஆனால் அந்த கனவு ஆசையெல்லாம் ஒரே நாளில் உருவாகாது, அப்படி தானே? அது ஒரு கட்டிடம் போல் மெதுவாக அடுக்கடுக்காக தான் கட்டப்படுது. சப்போஸ் ஒரு பெரிய டவர் கட்டுறோம் அப்படின்னா முதல்ல அடித்தளம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு பல கேள்விகளை கேட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் கட்டுறோம். இன்றைக்கி ஒரு சின்ன உண்மையை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் குழந்தையுடைய மூளை ஒரு டவர் போல தான். டவர் ஸ்ட்ராங்காக, பலமாக, அழகாக, உயரமாக இருக்கணும் அப்படின்னா ஃபவுண்டேஷன், அதாவது அடித்தளம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அதே போல தான் குழந்தையோடைய மூளையும் அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது பெரிய பெரிய ஃபேமஸான ஸ்கூல் கிடையாது, பெரிய பெரிய புக்ஸு கிடையாது. அடித்தளம் அப்படிங்கிறது போதுமான தூக்கம், சத்தான உணவு, பெற்றோருடைய அன்பான பேச்சு, உன்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, இந்த நாளும் சரியாக இருந்தால் மட்டும் போதும், மூளை டவர் ஸ்ட்ராங் தான். அடித்தளம் சரியாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மேல்தளங்களை நாம் அழகாக கட்ட முடியும். மேல்தளம் அப்படிங்கிறது என்னன்னா நினைவாற்றல், கவனம், புரிந்து கொள்ளும் திறன், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறன், இதெல்லாம் ஒரே நாளில் வருமா? நிச்சயமாக வராது. ஆனால் அடித்தளம் சரியாக இருந்தால் தானாகவே வளரும். இன்னைக்கு பல பெற்றோர் வருத்தப்படுறாங்க, என் குழந்தை படிக்கிறாங்க ஆனால் கவனமே கிடையாது, என் குழந்தைக்கு எல்லாமே நான் கொடுக்குறேன் ஆனால் சந்தோஷமாகவே இல்லை. இதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதிக நேரம் மொபைல், டிவி பார்க்குறது, அதிகமாக மற்ற குழந்தைங்களோட ஒப்பிட்டு பேசுகிறது, அதிகமான எதிர்பார்ப்பு குழந்தைகிட்ட வைக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்கறது, இது எல்லாம் தான் மூளை டவர் மேலே பெற்றோர் கொடுக்குற அதிகமான சுமை. உண்மையாகவே ஒரு டவர் மேலே அதிக சுமை சுமத்துறப்போ அதில் கீறல் விழும், நாள்பட அது உடஞ்சிரும். அதே போல தான் குழந்தையுடைய மூளையும் சோர்வாகும். இதற்கு அருமையான ஒரு வழி இருக்குது. என்னன்னா, டெய்லியும் 10 நிமிஷம் குழந்தையோடைய பேசணும். அவங்க பேசுகிறத நாம் இடைமறிக்காமல் கேட்கணும். அவங்க செய்த சின்ன முயற்சியை பாராட்டணும். இதை பெற்றோர் செய்தாலே அந்த மூளை டவர் அவசரம் இல்லாமல் அழகாக, உறுதியாக, உயரமாக வளரும். ஆக அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தையின் எதிர்காலம் நீங்கள் நினைப்பதை விட உங்கள் அணுகுமுறையில் தான் இருக்குது. மூளை ஒரு டவர் போல, அதன் அடித்தளம் அன்பு, அதன் உயரம் குழந்தையின் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.